இன்று சர்வதேச மனித உரிமைகள் தினத்தினை நாங்கள் இன்று ஒரு பெரிய கவனஈர்ப்பு நிகழ்வாக மன்னாரில் முன்னெடுக்கின்றோம். ஏனென்று சொன்னால் பல்வேறு போராட்டங்களில் நாங்கள் தினம் தினம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எழுந்தது முதல் தூங்கும் வரையும் தினமும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அது உணவாகவும் சரி, வாழ்வாகவும் சரி, இருப்புக்காகவும் சரி, ஒவ்வொன்றுக்காகவும் போராட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த தமிழ் மக்கள் வடகிழக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக மன்னார் மாவட்டத்தில் இளையோர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் என ஒன்றிணைந்து இந்த கவனஈர்ப்பு நிகழ்வினை மேற்கத்தைய தாளங்களுடன் நாங்கள் இந்த கவனஈர்ப்பை மேற்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நோக்கம் எங்களுடைய உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும். நாங்களும் இந்த நாட்டினுடைய சக குடிகளாக மதிக்கப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு பிரஜைகளும் இந்த கௌரவமாக மதிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம். அதாவது பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நிறுத்துங்கள். கடந்த காலங்களில் கடந்த அரசுகள் முன்னெடுத்ததையே இந்த அரசு முன்னெடுக்க கூடாது. அதே போலுடைய எங்களுடைய வளங்கள், காணி அபகரிப்புகளை இந்த அரசு உடன் நிறுத்த வேணும். அதே போல எங்களுடைய வள கொள்கைகள், வள கொள்ளைகள், அதாவது எங்களுடைய கனியமண் வளங்களாக இருக்கலாம், ஏனைய வளங்களாக இருக்கலாம், மக்கள் குடியிருப்புகளில் ஆக்கிரமிப்புகளை உடை நிறுத்த வேணும். அதே போல தொல்லியல் பொருள் திணைக்களங்கள் என்ற பெயரில் அபகரிக்கப்படுகின்ற காணிகள், அதே போல ஏனைய கொள்ளைகள் இந்த உடனடியாக நிறுத்தி வைக்கப்பட வேண்டும். அதே போல சிறுவர் பெண்கள், அதே போல எங்களுடைய காணாமலாக்கப்பட்ட குடும்பங்களுடைய இந்த நீண்ட காலமாக தீர்வின்றிய போராட்டங்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அவர்களுக்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும். பல்வேறு வாசகங்களை வலியுறுத்தி இன்றைய கவனஈர்ப்பு நிகழ்வினை நாங்கள் இளையோர்கள் ஒன்றிணைந்து இந்த மன்னாரில் நாங்கள் ஒரு கவனீர்ப்பு கவனஈர்ப்பு நிகழ்வாகவும் தொடர் ஒரு வாகன பவனியாகவும் இதை முன்னெடுத்திருக்கின்றோம். நன்றி.
இதை வந்து விடுவிக்கும் போது மக்கள் வாழ்வாதாரம் காணாமலாக்கப்பட்ட எங்களோட உறவுகள் வந்து திருப்பி கிடைக்க வேண்டும். அதுக்குரிய தீர்வுகள் எங்களுக்கு கட்டாயம் கிடைக்கிறது. அடுத்தது எங்களுக்கு வந்து பயங்கரவாத தடை சட்டத்தினால மக்கள் வாழ முடியாத சரியான பயங்கரமான இந்தியா ஒரு உங்கள நாட்டுக்கு சட்டமான ஒன்று வேண்டாம். ஒன்று காட்டாளி வந்து.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் அனுஷா. நான் முசலி பிரதேசத்தின் மனித உரிமைகளில் பணி புரிஞ்சுட்டு இருக்கேன். நாங்கள் வந்து மனித உரிமைகள் சம்மந்தமாக கதைக்க இப்போ மனித உரிமையில அதிகமாக பாதிக்கப்படுறது பெண்களும் சிறுவர்களும் தான். சிறுவர் துஷ்பிரயோகம், சிறுவர்களுக்கான ஒழுங்கான கல்வி இல்லாமல் சிறுவர்கள் போதையில் இப்பயே போதையில் அடிமைப்படுத்தப்படுறதா அதிகமாக இப்போ போதையில் பாதிக்கப்படுறது மாணவர்கள் தான், பள்ளிக்கூட மாணவர்கள் தான். அதால பள்ளிக்கூட மாணவர்கள் பாதிக்கப்படுறதால வளர்ந்து வர சமுதாயமும் கெட்டு போகுது. அது மனு மனிதர்களுக்கு அது சிறுவர்களோட உரிமை கல்வி கல்வி இல்லாமையும் இப்போ இது எல்லாமே இப்போ மனிதர்கள் உரிமையில மீறப்படுறதால சிறுவர்கள், பெண்கள், பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இல்லை, பெண்கள் எதுவுமே முன்னெடுத்து கதைச்சிக்க முடியாது. ஏண்டா ஆண்கள் தான் எல்லாத்துக்குமே ஆணாதிக்கம் கூடி போ போயிருக்கு. அதனால நாங்க இப்ப கேட்கறது என்னன்னா, இப்ப நாங்க இளைஞர்கள் சமுதாயம் கேட்கிறோம், எங்களுக்கு பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான ஒரு உரிமையை கொடுங்க, அதுகளுக்கான சட்டங்களை வலுப்படுத்துங்க. இப்ப வர அரசாங்கமும் நல்லா செயற்பட்டு கொண்டு வருது. எங்களுக்கான சிறுவர் மற்றும் பெண்களுக்கான உரிமைகளையும் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோட நாங்க கேட்கிறோம். எங்களுக்கான உரிமைகளை நீங்க மீட்டு தருவீங்கிற நம்பிக்கையோட அரசாங்கத்துக்கு நாங்க ஒரு வேண்டுகோள் விடுறோம். எங்களுக்கான ஒரு சட்டங்களை கொண்டு வாங்க. மனிதர்கள் மனிதர்களுக்கான ஒரு சட்டங்கள் வேணும். பா எல்லாருமே பாவப்பட்டு இருக்கிறாங்க. சிறுவர்களுக்கான படிப்பு, பெண்களுக்கான வேலை வாய்ப்பு.